சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெக கூட்டணிக்கு வரவுள்ள கட்சிகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி உறுதியா, வெற்றி நிச்சயமாக கிடைக்குமா, அரசியல் களத்தில் பெரும் திருப்பம், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தவெக கூட்டணிக்கு வரவுள்ள கட்சிகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, தாவேக்காவுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். முதல் இடத்துல காங்கிரஸ் கட்டாயம் வரப்போகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் தற்பொழுது பிரச்சாரம் எங்கே பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது புதுச்சேரி மாவட்டத்தில் வந்து vijay அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மக்களை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை பற்றியும் புகழ்ந்து பேசியிருப்பார். அதாவது அங்கே இருக்கிற சிஎம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக பிரச்சாரம் நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் பாதுகாப்புடன் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து வழி நடத்துகிறாங்க. இங்கே இருக்கிற சிஎம் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. இதுவே பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் இவர் கை கோர்ப்பதற்கான முதல் புள்ளியார சுழியாக வந்து பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிந்து அறுபது சீட்டுக்கள் ஃபைனல் பண்ணியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. இது இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் இன்னும் நிறைய கட்சிகள் vijay கட்சியுடன் கூட்டணிக்கு வர உள்ளது. பாமகவுடனும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதாவது அன்புமணி அவர்களிடம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுடன், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த கூட்டணி கிட்டத்தட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸ்எம் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறுடைய புதிய கூட்டணி, புதிய அனுபவம் கட்சிகள் எல்லாமே வந்து புதுசு. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் வெற்றி பெறாத கட்சி மற்றும் பார்த்தீங்கன்னா அரசியல் களத்துக்கே வராத ஒரு கட்சி நம்முடைய vijay அவருடைய கட்சி. அந்த கட்சியுடன் இந்த கட்சிகளுடன்லாம் கூட்டணி வைத்திருந்தால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? இல்லை மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு வந்து இவர்கள் படுந்தோல்வியை சந்திப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேர்தல் சமயத்தில் தெரிந்துவிடும். ஆனால் இந்த கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணியில் வந்து எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், எந்த கட்சி ஆட்சி அமைத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களை, அடுத்தடுத்த காணொலியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.